இந்த பாட்டை வச்சே ஐம்பது வருஷமா ஓட்டாங்க. எங்க ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்த எங்கள் தாத்தன் கர்ம வீரர் கிங் மேக்கர் எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜருக்கு பாட்டு இல்ல. இந்திரா காந்திக்கு முன்னாடி ஒரு தலைவன் tamilan கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தானா அது எங்க தாத்தா காமராஜர் மட்டும்தான். ஏழு வருஷம் ஜெயிலு, பாட்டு இல்ல. மத்திய சிறைச்சாலை, திருச்சி சிறைச்சாலை, மத்திய பிரதேசத்தில் தாமோ சிறை என்று ஒன்பது ஆண்டுகள் தொழிலாளருக்காக போராடி என் பெயரை சொல்லி அரிஜன மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய முத்துராமலிங்க தேவர் ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்தார், பாட்டு இல்ல. காவா காலா லாவியா என்ற இரண்டு கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்ச வ உ சிதம்பரனார் ஆறு வருஷம் பாட்டு இல்ல. ஐம்பத்தி மூணு நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து விட்டு பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஆத்தாடி ஆத்தா. ஏன்னா ஐம்பத்தி மூணு நாளுக்கு பாட்டை போட்டு இந்த நாகூர் கனிபாணி எங்க தாத்தன் ஒருத்தன் பாட்டை பாடி, எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பசுமையா ஞாபகம் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட் ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க, ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு, ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுருச்சு. ஐயா, சார் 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 என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் மேல போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா இந்த song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother. பாட்டு போட்டு பாட்டு போட்டு நாட்டை ஏமாத்தி அந்த பாட்டு போட்ட கூட்டத்தை ஓட விடுகிற தேர்தலாக இந்த